அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா செல்வ செழிப்பை அல்லாஹ் உண்டாக்குகின்றான், ரிஸ்கை அதிகப்படுத்துகின்றான். நாம் யாருடைய கையையும் எதிர்பார்த்து நிற்க வேண்டிய தேவை இல்லை. அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆவை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை உண்டாக்குவான். நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை தருவான். யாரிடமும் கையேந்தக்கூடிய அந்த சூழ்நிலைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான். அதே போன்று அல்லாஹ் என்னுடைய ரிஸ்கை பெற்றுத் தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் காலையிலேயே நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு துஆ, நிச்சயமாக பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹும்ம அஜ்அல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இந்த கிபர் சின்னி வகின்தாயி உமரி. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். அல்லாஹும்ம அஜ்அல் அவ்ஸஅ ரிஸ்கிக அலைய இந்த கிபர் சின்னி வன்கிதாஇ உமரி என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை உண்டாக்குவான். சிறந்த நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.